உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் உள்ள அருங்காட்சியகத்தில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஓவியங்களை வரைந்து அசத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நகர வைரவன்பட்டியில் அமைந்துள்ள செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு ஓவியப் போட்டி நடைபெற்றது. செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகமும் பொன்னமராவதி ஸ்கெட்ச் ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸும் இணைந்து இப்போட்டியை நடத்தின. இந்திய அருங்காட்சியகங்கள், செட்டிநாடு பாரம்பரிய கட்டிடங்கள், தமிழக சுற்றுலா தலங்கள் என மூன்று தலைப்புகளில் நடைபெற்ற இந்த ஓவியப் போட்டியில் ஆறு வயது முதல் பனிரெண்டு வயது வரையிலும், பதிமூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரையிலும் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இந்த ஓவியப் போட்டியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தஞ்சை பெரிய கோயில், மகாபலிபுரம் கடற்கரை சிற்பக் கோயில், சிதம்பரம் நடராஜர் சிலை, கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, செட்டிநாட்டு பாரம்பரிய கட்டிடங்கள், தஞ்சை நந்தீஸ்வரர் சிலை உட்பட ஏராளமான ஓவியங்களை மாணவர்கள் வரைந்தனர். இந்த ஓவியப் போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் திருவரசன் கலந்து கொண்டு முதல் மூன்று இடம் பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயமும் சான்றிதழ்களும் வழங்கினார். அதேபோன்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியருக்கும் சான்றிதழ்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதி சிவகங்கை மாவட்ட பாரதி இலக்கிய கழக தலைவர் கவிஞர் ஜெயச்சந்திரன், செட்டிநாடு பாரம்பரிய அருங்காட்சியக நிறுவனரும் திருப்பத்தூர் எழுத்தாளர் கூட்டமைப்பின் தலைவருமான S L S Palaniappan, sketch school of art ஓவிய பயிற்சி பள்ளி நிறுவனர் ஜெயக்குமார், ஓவியர்கள் நாகராஜன், கணேஷ் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் உள்ள அருங்காட்சியகத்தில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஓவியங்களை வரைந்து அசத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நகர வைரவன்பட்டியில் அமைந்துள்ள செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு ஓவியப் போட்டி நடைபெற்றது. செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகமும் பொன்னமராவதி ஸ்கெட்ச் ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸும் இணைந்து இப்போட்டியை நடத்தின. இந்திய அருங்காட்சியகங்கள், செட்டிநாடு பாரம்பரிய கட்டிடங்கள், தமிழக சுற்றுலா தலங்கள் என மூன்று தலைப்புகளில் நடைபெற்ற இந்த ஓவியப் போட்டியில் ஆறு வயது முதல் பனிரெண்டு வயது வரையிலும், பதிமூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரையிலும் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இந்த ஓவியப் போட்டியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தஞ்சை பெரிய கோயில், மகாபலிபுரம் கடற்கரை சிற்பக் கோயில், சிதம்பரம் நடராஜர் சிலை, கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, செட்டிநாட்டு பாரம்பரிய கட்டிடங்கள், தஞ்சை நந்தீஸ்வரர் சிலை உட்பட ஏராளமான ஓவியங்களை மாணவர்கள் வரைந்தனர்.
இருந்து பார்த்துருக்க மாட்டாங்க, அறிஞர்களிலிருந்து பார்த்துருக்க மாட்டாங்க. வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அருங்காட்சியகத்தினுடைய நிறுவனர், மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
இந்த உற்சாகமான ஓவியப் போட்டிக்காக இன்று உங்கள் அனைவருக்கும் முன்னால் இருந்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஓவியம் வரைகிறேன்.
இது ஏலகிரிலாம் இருக்குது, கொடைக்கானல் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு
பாப்பா இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
சும்மா நேரம் பார்த்து
கீழே பாருங்க சார், கொஞ்சம் பாருங்க.
கார்த்திக் சுப்பு
கார்த்திக் சுப்பு நேரா பாருங்க. ஆ.
விவேகானந்த
கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் வானந்த சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் பாருங்க. சார் கொஞ்சம் பாருங்க. சார் கொஞ்சம் பாருங்க.
கொஞ்சம் கற்பனை துறையில் பார்த்து.
சார் இங்கே பாருங்க. சார் சார் ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க.
M R Meenakshi.